ஐயா அவர்கள் 25 அமைப்புகளை தொடங்கியிருக்கின்றார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற அமைப்புகள், சமூக முன்னேற்ற சங்கம், மக்கள் தொலைக்காட்சி நீங்க பார்த்திருப்பீங்க, பசுமை தாயகம், சமூக ஊடக பேரவை, பொங்கு தமிழ் வளர்ச்சி அறக்கட்டளை, இளைஞர் சங்கம், இப்படி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு அமைப்புகள். மக்கள் தொலைக்காட்சியில இன்னைக்கு அதாவது ஐயா வந்து மாற்றங்களை கொண்டு வர தலைவர் அவர். விளம்பரத்துக்காக மாற்றம்னா எப்படின்னா, தமிழ்நாடு சென்னையில முழுக்க விளம்பர பலகை வச்சிருக்கோம். என்ன ஒவ்வொரு தமிழ் சொல்லுக்கு ஆங்கில சொல்லுக்கும் என்ன தமிழ். இப்ப நேரலைன்னு முதல்ல லைவ் டெலிகாஸ்ட் போட்டாங்க. இப்ப எதை போறாங்க? நேரலை. எதை ஐயா சொன்ன கொண்டு வந்துட்டான். பேருந்துன்னு முதல்ல யாராவது சொன்னாங்களா? மகிழுந்துன்னு யாராவது சொன்னாங்களா? இப்ப நான் தொலைபேசியில தொடர்பு கொள்கின்றேன் யாராவது பேசுனாங்களா? தானியில நான் போறேன்னு சொல்றாங்களா? இப்ப சொல்றாங்க. யாரால? ஐயா. இதுதான் மாற்றம் கொண்டு வந்தது மக்கள் மத்தியிலே. முடியாதெல்லாம் கிடையாது, முடியும். தன்னம்பிக்கை அதிகமா இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிகமா வச்சிருக்கிறவர் ஐயா தான். எங்களுக்கு சில நேரம் தன்னம்பிக்கை வராது. ஐயா சொல்றாரு இதுதான் இப்படிதான் இருக்கணும், கட்டாயப்படுத்தினா நடக்கும், அது நம்பிக்கை தானே வந்துடும். இதை தயவு செய்து ஏதோ நான் என்னுடைய அப்பா பத்தி நான் பெருமையா பேசுறேன்னு சொல்ல நினைச்சுக்க வேண்டாம். நான் அவர்கிட்ட 47 வருஷமா அவரை பார்த்துட்டு வரேன். எனக்கு 47 வயசு ஆகுது. அந்த அடிப்படையிலே கூட இருந்து நான் பார்க்குற அந்த உணர்வு தான் நான் வெளிப்பட இந்த 6 புத்தகத்துல அவர் ஏதோ ஒரு சொல்லிட்டு கிடையாது, அவருடைய உணர்வு வெளிப்படுத்திருக்கிறார் அந்த புத்தகத்தில். தமிழ்நாடு எப்படி இருக்கணும், எப்படி நல்வழிப்படுத்தணும், தமிழ்நாடு முன்னேற்றத்துக்காக 25 ஆவணங்களை வெளியிட்டிருக்கிறார், டாக்குமெண்ட்ஸ். அந்த ஒவ்வொரு ஆவணமும் கல்வி எப்படி இருக்கணும். நண்பர் மாலன் அவர்கள் சொன்னார் கல்வி எப்படி இருக்கணும். எப்போ 84ல சமச்சீர் கல்வியை பத்தி அன்னைக்கு பேசியிருக்கிறார் ஐயா. இன்னைக்கு சமச்சீர் அந்த கல்வி அந்த வார்த்தையை கொண்டு வந்தது ஐயா தான். கலைஞரை கேட்டார் கேட்டார் கேட்டார், கொண்டு வாங்க கொண்டு வாங்க கொண்டு வாங்க. கடைசியில் மிரட்டினார் கலைஞரை, கொண்டு வரீங்களா இல்லையா? அவரும் வேற வழி இல்லாம ஐயோ தொந்தரவு பண்றார், கொண்டு வந்துட்டார். அது தளம் கிடையாது. பிறகு இந்த அம்மா வந்தாங்க, சமச்சீர் கல்வியை ரத்து. அந்த அம்மா பிடிச்சது. அப்புறம் பாலு சொன்னார் கோர்ட்டுக்கு போங்க. பாலு கோர்ட்டுக்கு போனார், ஹை கோர்ட்டுக்கு போனார், நாங்க ஜெயிச்சோம். இந்த அம்மா விடல, சுப்ரீம் கோர்ட், சுப்ரீம் கோர்ட் போனோம், நாங்களும் போனோம். சுப்ரீம் கோர்ட் போயிட்டு அங்கே வெற்றி பெற்றோம். சமச்சீர் கல்வி வரணும் மீண்டும்.